தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மகேஷ் stalin bharathi. தமிழ் புத்தாண்டான திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டினுடைய பொங்கல் மற்றும் திருவள்ளுவர் நாளை நீங்க எல்லாரும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சில பல இடையூறுகளால தடைகளால கொண்டாட முடியாதவர்கள் அடுத்த ஆண்டு நீங்க சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் நம்ம தமிழர் வழிபாடான இயற்கை வழிபாடு, மூதாதையர்கள் வழிபாடு, குலதெய்வங்கள் வழிபாடு ஆகியவற்றுக்கிட்ட என்னுடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் வைக்கிறேன். நான் இதெல்லாம் சொன்னோன்னே நீங்கெல்லாம் தம்பி நீ எப்படா பொங்கல் கொண்டாடின என்று கேட்கறது என் காதுல ரொம்ப தெளிவா விழுது. நமக்கு என்னங்க, அதாவது எங்களை போன்ற மாணவர்களுக்கு என்னங்க, எப்பவுமே நாங்கெல்லாம் மகிழ்ச்சியா தான் இருப்போம். அதாவது அன்பேவா படத்துல ஐயா எம்ஜிஆர் பாடுவார்ல, பறவை போல பறந்தவன் கவலைகளை மறந்தவன் நான் அப்படிங்கிறது போல, பறவை போல பறந்தோம் கவலைகளை மறப்போம் நாங்கள் அப்படின்றது போல மகிழ்ச்சியா பொங்கல் கொண்டாடினோம். எல்லாம் சிறப்பாக தான் அமைஞ்சது. நமக்கு என்ன கஷ்டம் தெரிய போகுது, சிரமம் தெரிய போகுது? பெற்றவங்களுக்கு தான் சிரமம் தெரியும். எங்க அப்பாவுக்கு தான் ஐயோ பொங்கல் வந்துருச்சே, ட்ரெஸ் எடுக்கணுமே, புத்தாடை எடுக்கணுமே, மஞ்சள் கிழங்கு வாங்கணுமே, கரும்பு வாங்கணுமே, பானை வாங்கணுமே, பொங்கலை வைக்கணுமே, ஐயோ படையல் போடணுமே, பத்தாவது எல்லா காயும் போட்டு சாம்பார்லாம் வைக்கணுமே, இது போன்ற பல இடையூறுகள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் அவங்களுக்கு தானே தெரியும், நமக்கு எங்க தெரிய போகுது? அதாவது தம்பி நீ இந்த திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழுங்கப்பா என்ன ஆகுது அப்படின்னு நீங்க கேட்கறதெல்லாம் எனக்கு புரியுது. அது ஒண்ணும் இல்லை, இந்த ஆங்கில வருடப்பிறப்பு இரண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னாங்க இல்லையா, அது ஒரு பக்கம் ஓரமா இருக்கட்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறோட ஒரு முப்பத்தி ஒண்ணு சேர்த்துங்களேன், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரும். அதுதான் நம்மளுடைய திருவள்ளுவர் ஆண்டு கணக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. இப்படி நான் சொன்னோன்னே தமிழ் புத்தாண்டு திருவள்ளுவர் நாள் திருவள்ளுவர் அப்படின்னு சொன்னேனே உடனே ஆஹ் கலைஞர் வந்து சொல்லிட்டாரே தை ஒண்ணு தமிழ் புத்தாண்டு திருவள்ளுவர் கணக்குன்னு சொல்லிட்டாலே சொல்லிட்டாரே அதனாலயா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கூற்று தவறு. ஏன் அப்படின்னா கலைஞர் அவர்களுக்கு முன்னாடியே நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு வருடம் என்பது முடிந்து ஒரு வருடம் புதிதாக தொடங்குது. அது மட்டும் இல்லாம பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் தொடங்குது. இப்பயே எங்க வீட்டுல வெயில்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே உரைக்குது. சரி அதை விடுங்க, செய்திக்கு வருவோம். அதாவது நம்ம செய்தின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, நீங்க எல்லாம் கேட்பீங்க என்னப்பா செய்தி அப்படின்ட்டு. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப தாவேக்கால வைஷ்ணவின்னு ஒரு அக்கா இருந்தாங்க இல்லையா, அவங்க இப்ப திமுகவுக்கு போயிட்டாங்களாம். என்னது, நான் சாதா தற்கூரி இல்லடா, நான் பெரியார் திராவிட தவிட்டு தற்கூரிடா அப்படின்ட்டு அந்த அந்த ப்ரோமேக்ஸ் தற்கூரி லிஸ்ட்ல போய் சேர்ந்துருக்கிறாங்க. அதாவது இனிமேல் இந்த தவெக வைப்ரேஷன் என்ன அலைகள் அந்த என்ன ஓட்டங்கள்லாம் எனக்கு வேணாம், எனக்கு திமுக என்ன ஓட்டங்கள் வந்தா போதும், பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்கால அவங்க போட்ட டிஷர்ட் எல்லாம் போட்டு எரிச்சிட்டாங்க எரிச்சிட்டாங்க, போய் நிக்கி நெருப்புல போட்டு எரிச்சிட்டாங்க. அதாவது இந்த வைஷ்ணவி அவர்களுக்கு, இந்த வைஷ்ணவி அக்கா அவங்களுக்கு மா இங்க பாரு, நீ போட்ட பழைய டிஷர்ட்லாம் இருக்கு தெரியுமா தாவேக்கால, அதெல்லாம் போட்டு எரிச்சிடு, அது எல்லாரும் கண்டென்ட்டா மாத்துவாங்க, அது அப்படியே ட்ரெண்டிங் ஆயிடுமா, அதனால நீ அப்படியே அதை வீடியோவா எடுத்து போட்டுரு அப்படின்னு ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் அக்கா வைஷ்ணவி அவர்களுக்கு ஐடியா கொடுத்ததா, அதாவது தகவல் சொன்னதா சொல்றாங்க. சரி, அவங்க அதை செய்தியா மாத்தி வச்சாங்க, அதை நம்ம செய்தியா நமக்கான செய்தியா மாத்திக்கிட்டோம். அவங்க தவெக டிஷர்ட்டை எரிச்சாங்க, நம்ம அவங்கள கொஞ்சம் உங்களுக்கே தெரியும். வாங்க விரிவா தெளிவா பார்க்க போறோம். ச்சே, இந்த சிந்தனையெல்லாம் நமக்கு போகிக்கு முன்னாடி வராம போயிருச்சு பாருங்க, கடந்த போகிக்குள்ள வராம போயிருச்சு பாருங்க. ஏன் அப்படின்னா நம்மகிட்ட தமிழ் தேசியம் சார்ந்து ஒரு செந்தில் பாலாஜியோ இல்ல ஒரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோ இருந்திருந்தா, டேய் தம்பிகளா இங்க வாங்கடா இங்க வாங்கடா, இந்த எடுங்கடா இந்த பெரியார் இந்த ஒரு குப்பையை எடு, அதுக்கப்புறம் அவர் சிந்தனை அவர் கொள்கை இந்த தத்துவம் இந்த எல்லா குப்பையும் எடு, அப்புறம் என்னடா அந்த ஐநூறு வருஷம் குப்பை இருக்குல்ல அந்த விஜயநகர பேரரசு, இல்லைங்க தெரியாம பேரரசுன்னு சிற்றரசு, ஆஹ் அந்த விஜயநகர சிற்றரசுல இருந்து எடுங்கடா அந்த ஒரு ஐநூறு வருஷம் குப்பையை எடுங்கடா, இன்னைக்கு இருக்கிற திராவிடம் வரைக்கும் அந்த குப்பையை எடுத்து போட்டு எரிடா அப்படின்ட்டு இந்த எல்லா குப்பையும் எரிஞ்சிட்டு இருக்கலாம். வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. சரி பரவாயில்லையே, அதான் எங்க ஐயா எங்க பெரியார் ஐயா சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி பெரியார் அல்ல, எங்கள் தமிழ் பெரியார் முத்துராமலிங்க தேவர் ஐயா ஆனை முத்து ஐயா பெருஞ்சித்திரனார் நம்மாழ்வார் ஐயா காமராஜர் இரட்டைமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதர் வ உ சிதம்பரம் பிள்ளை இம்மானுவேல் சேகரனார் மார்ஷல் மார்ஷல் நேசமணி போன்ற பலரையும் கொண்டு வந்துட்டாப்ல. ஐயா மபொசி உட்கொண்டு வ உ சிதம்பரம் பிள்ளை உட்கொண்டு இவர்கள் அனைவரும் சாதி தலைவர் அல்ல தம்பி, இவர்கள் நம்மவர்கள், இவர் தமிழர்கள், இவர்கள் நமக்கான அடையாளங்கள் என்று மாட்டிட்டாருங்க. என்று மாட்டிக்கிட்டு இருக்காரு ஈவே ராமசாமி ஒருவரே பெரியார் இல்ல, பழையன கழிதலும் தமிழ் பெரியார்கள் ஆன இவங்க எல்லாரையும் எங்க பெரியார் ஐயா சீமானவர்கள் மறைக்கப்பட்ட வரலாற்றிலிருந்து வெளிக்கொண்டு வர்றார். வேற ஒண்ணும் இல்லை. இப்ப புரியுதா? ஒண்ணு, இப்ப ஒரு கூட்டத்துல ஒரு அக்கா கேள்வி கேட்கிறாங்க ஐயா சீமான் அவர்களே, என்னங்க ஒரு நல்ல நோக்கத்திற்காக ஒரு சிறப்பான கொள்கையை கொண்டு பதினைந்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நிக்கிறீங்களே, உங்களால ஏன் ஒரு கவுன்சிலர் சீட்டு, ஒரு எம்பி சீட்டு, ஏன் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஏன் உங்களால ஜெயிக்க வெற்றி பெற முடியல என்று அந்த அக்கா கேள்வி எழுப்பும்பொழுது நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் ஐயா சீமான் அவர்களுக்கு மக்கள் ஏன் வாக்களிக்கல அப்படின்ட்டு. அப்ப அந்த அக்கா வந்து நேரடியா ஐயா சீமான் அவர்கள்ட்ட கேக்குறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, தங்கச்சி இங்க பாரு, நான் உனக்கான அரசியலை பண்ணல, உனக்கு அடுத்து வரணும்ல ஒரு தலைமுறை, அந்த தலைமுறைக்காக அரசியல் பண்றேன், அந்த தலைமுறைக்கு அடுத்து ஒரு தலைமுறை வரும்ல, அவங்களுக்காக அரசியல் முன்னெடுக்கிறேன், நான் உங்களுக்காக முன்னெடுக்கல, நான் தற்காலிக வெற்றியை பார்த்து நிரந்தர வெற்றியை கைவிடுற மாதிரி இல்ல, எனக்கு நிரந்தர வெற்றி தான் வேணும் என்று அழகா தெளிவா பதில் வச்சிருந்தாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எங்க ஓட்டை விலை கொடுத்து வாங்கினா எப்படிங்க? நாம் தமிழர் கட்சி எந்த ஓட்டுக்காக காசு கொடுப்பதில்லை, பணம் தர்றதில்ல.
விருப்பமா இருந்தா ஓட்டு போடு, மொழியா உணர்ந்தினா ஓட்டு போடு, இனமா உணர்ந்தினா ஓட்டு போடு, உணர்வால ஓட்டு போடு அப்படிங்கிறோம். உணர்வால ஓட்டு போட்டதான் நான் எனக்கு அடுத்து எல்லாம் வர முடியும். காசு கொடுத்து ஓட்டு போடுறாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி காசால வரல, மொழி உணர்வாலையும் இன உணர்வாலையும் வருது. ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறேன். டேய் அந்த கட்சியா? டேய் இப்போ வந்து தாவேக்கால போனா கூட பணம் தருவாங்கடா, அது ஏழை கட்சியாச்சுன்னா அவன் எப்படா பணம் தருவாங்க, ஒரு பைசா கூட தேராதுடா அந்த கட்சியில அப்படின்னா. அவருக்கே தெரியுது ஏழ்மையான கட்சின்னு. ஒரு ஒரு தடவை ஐயா சீமான் அவர்கிட்ட போய் பேசுறேன், உதவி இந்த மாதிரி பேசும்போது அவரே சொல்றாரு, டேய் அவன் அவன் தேர்தல் நிக்கிறதுக்கு மூவாயிரம் கோடி செலவு, மூவாயிரம் கோடி செலவு பண்றான்டா, நம்ம முந்நூறு கோடி கூட ஒழுங்கா செலவு பண்ண மாட்டோம்டா அப்படின்னு அந்த சீமான் அவர்கள் பேசியிருந்தார். நம்ம ஏழை கட்சிடா, பணம் பணம் ஃபண்டிங் கம்மியா இருக்குடா பாரதி அப்படின்லாம் ஐயா சீமான் அவர்கள் பேசினார். அது மட்டும் இல்லாம அது சொல்றாரு, இப்ப முந்நூறு கோடி கூட நம்மளால செலவு பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வர்றாரு. நம்ம சொல்றோம், அடுத்து சாதி பார்த்து ஓட்டு போடாதேங்கிறேன், மதத்தை பார்த்து ஓட்டு போடாதேங்கிறேன். இன்னைக்கும் தமிழ்நாட்டுல சாதியை பாக்குறவன் இருக்கான், மதத்தை பாக்குறவன் இருக்கான், காசுக்காக ஓட்டு போடுறவன் இருக்கான். மக்களை அவ்வளவு ஏழ்மை நிலையில கொண்டு போய் வச்சிருக்கான் இந்த திராவிடம். மாத்தி மாத்தி ஆண்டு நம்மள பிச்சைக்கார நிலையில ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு நம்ம பெண்களை மாத்தி வச்சிருக்கான். இதெல்லாம் மீறி இதெல்லாம் மாத்தி அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும் தான் பாரதி நம்ம செயல்படுறோம் அப்படின்னு சொல்றாரு. இதை வேற ஏதாவது கட்சிக்காரங்க கேட்டா என்ன நினைப்பாங்க? இப்படியே ஓப்பனா சொல்றாரு நம்ம போய் பேசும்போது. அப்ப எவ்வளவு தெளிவான சிந்தனையும் எவ்வளவு தெளிவான கொள்கை நோக்கும் உடையவர்கள் நாம் தமிழர் கட்சிக்காரங்க அப்படின்றத இதை இந்த காணொலியில பாக்குறவங்க உணர். இன்னும் என்னன்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா, எங்க அப்பாவுக்கு வரக்கூடிய வருமானம் மிக குறைந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மொழி உணர்வாலையும் இன உணர்வாலையும் பல இடத்துக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. என்னடா இது இவ்வளவு தூரமா இருக்கே, சரி நம்மளே போவோம் அப்படின்றதுக்காக போவோம். உங்களுக்கே தெரியும், ஒரு தடவை பஸ்லயோ ஆட்டோலயோ பைக்லயோ வெளியில போயிட்டு வீட்டுக்கு வந்தா எவ்வளவு செலவாகும் அப்படின்லாம். சில நேரங்கள்ல மதிய மதிய வேலைகள்ல தேநீரும் பிஸ்கெட்டும் உணவாகவே அமைஞ்சிருக்குது. அப்படிலாம் வந்து இன உணர்வாலையும் மொழி உணர்வாலையும் தூண்டப்பட்டு அப்படியே ஓடிட்டு இருக்கிறோம். ஓடு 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 ஓடிட்டே இருக்கோம். இந்த பாருங்க, இப்ப கூட இது இப்ப இந்த காணொலி பதிவு பண்ணப்பட்டு கொண்டிருக்குது. இது கூட ஒரு சாதாரணமான ஒரு அலைபேசி தான். இதுலயே எடுத்து இதுலயே எடிட்டிங்லாம் பண்ணி இதுலயே வந்து காணொலி எல்லாம் நம்ம பதிவு பண்றோம். எல்லாரும் ஒரு கேமரா சிஸ்டம் எல்லாம் வச்சிருப்பாங்க. நம்ம கிட்ட அதெல்லாம் வாங்குறதுக்கு காசு இல்லை. அப்ப இதெல்லாம் தாண்டி இவ்வளோ தடைகள் இடையூறு எல்லாத்தையும் மீறி தான் நம்ம செயல்பட்டு இருக்கோம். இன்னும் எதனால மொழி உணர்வால இன உணர்வால, இன்னொன்னு முக்கியமா எனக்கு பின்னாடி வரக்கூடிய தம்பிகளும் தங்கைகளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான், வேற எதுக்குமே கிடையாது. அவங்க நல்லா இருக்கணும், அவங்கள நல்லா வாழ வச்சா நம்மளும் நல்லா இருப்போம். இன்னும் எனக்கும் அடிமட்டத்துல போய் இன்னும் நிறைய பேர் தமிழ் தேசியத்திற்காக தீவிரமாக ரொம்ப தீவிரமாக செயல்படுற பல ஆட்கள் இருக்கிறாங்க. அப்ப எவ்வளோ தீவிரமான ஆட்கள் நாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்க எள்ளு அப்படின்னா நாங்க எண்ணெயா இருப்போம், புரிஞ்சுங்க. ஐயா சீமானவர்கள் சொல்றாரு, தமிழ் தேசிய கடபாரையை கொண்டு திராவிட கோட்டை, திராவிடம் என்ற கோட்டையும் பெரியார் என்ற கோட்டையும் உடைப்பேன் அப்படிங்கிறார். அவருடைய காலத்திற்கும், அவர் காலத்துல கடபாரை தான் டெக்னாலஜி, அவருடைய காலத்துக்கும் வயசுக்கும் அதான் கரெக்ட். நம்ம யாரு ஜென்சிகிச்சா என்ன பண்ணுவோம், டேய் அவர் கடபாரையை கொண்டு உடைக்கணும், நம்ம அவருக்கு துணை இல்ல, ஏ தம்பி அந்த புல்டோசரை கொண்டு வாப்பா, அல்றா அல்றா இங்க திராவிடன்ற ஒரு ஏதோ கோட்டையும் ஏதோ ஒரு குப்பையை போட்டு வச்சுருக்காங்களா, அல்றா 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 தூக்கி கொட்டுறான் அந்த பக்கம் கொட்டிட்டு போயிட வேண்டியதுதான். அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு காலம் இப்ப நடந்துட்டு இருக்கு. ஒருத்தர் இருபத்தஞ்சுல இருந்து வந்து ஏ நான் திராவிடன்டா தம்பி, யார் பண்ணி யாப்பா என்னப்பா திடீர்னு திராவிடங்கிற, எப்பா சத்தம் போடாம பேசி, திராவிடனா இப்ப பிடிச்சி உள்ள போடுறாங்க பாத்துக்கப்பா, எல்லாம் திராவிடம்லாம் காணாம போய் எவ்வளவு நாள் ஆச்சு, இப்ப திராவிடம்னா மக்கள் உன்னை இன்னும் அப்படின்னு வாங்கிப்பா, அவ்வளவு கோவமா இருக்காங்க. அங்க பாரு யாரும் ஓசி பஸ்ல போல, எல்லாரும் பஸ்ஸுக்கு காசு கொடுத்து போறாங்க பாரு. அங்க பாரு எல்லாரும் வேலைக்கு போறாங்க, அவங்கவுங்களுக்கு வேலைக்கேற்ற ஊதியம், திறமைக்கேற்ற சம்பளம் கிடைக்குது. அங்க பாரு அரசு மருத்துவமனை பாரு, உலகத்தரம் வாய்ந்த மருத்துவம் அனைவருக்கும் இலவசம். நேற்று கூட ஒரு அமைச்சர் வந்து இன்னும் போல மருத்துவத்துல மருத்துவ மருத்துவம் பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில கூட ஒரு எம்எல்ஏ அட்மிட் ஆனாருப்பா. இந்த அங்க அட்மிட் ஆகல, இதை பாரு அங்க போறாரு பாரு, அங்க போயிட்டு இருக்காரு பாரு எம்எல்ஏ, போய் வேணா பேசு. அங்க பாரு தண்ணி எப்படி அருமையா ஓடுது பாரு. நீ திராவிட மாடல்ல பாத்திருக்கியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒவ்வொரு பட்ஜெட்லயும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னுவாங்க. ஆனா தண்ணி கருப்பா இருக்கும். நம்ம ஊர்ல பார், தமிழ்நாட்டுல பார், இதே தமிழ்நாடு தான், தண்ணி எவ்வளவு தெளிவா இருக்கு பார், எடுத்து குடிக்கிறாயா தண்ணிய. அங்க பார் இயற்கை வளங்கள் எதுவுமே திருடப்படல, பிள்ளைகள் போய் பார், உலகத்தரம் வாய்ந்த கல்வி இலவசம், மலைகள் திருடப்படல, மண்ணு வெட்டப்படல. இதுதாயா தமிழ் தேசியம், இதுதாண்டா தமிழ் தேசிய மாடல் அப்படிங்கிறோம். ஒண்ணு இல்ல, இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. இதுக்கு முன்னாடி தேர்தல்லாம் சிறிய குழுவாக நம்ம எல்லாம் இருந்தோம். சின்ன சின்னதா சின்ன சின்னதா சின்ன சின்னதா வேலை செஞ்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல நாங்க மாறினோம் பாரு, சரியான டிரான்ஸ்ஃபார்மேஷன் மாறினோம். எங்க பின்னாடி குழுவா இல்ல, கூட்டமா பெருந்திரளா முப்பத்தாறு லட்சம் பேர் வந்தாங்க. தமிழ்நாட்டுல எட்டரை சதவீதம், எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்தாங்க. பெருந்திரளா வந்துட்டோம். சும்மா அப்ப ஆள் இல்லை, அதனால சின்ன சின்னதா வேலை செஞ்சோம். இப்ப எங்க பின்னாடி முப்பத்தாறு லட்சம் இந்திய ஒன்றியமே என்னடா ஒத்த ஆளு பதினஞ்சு வருஷம் எப்படிடா அப்படின்னு திரும்பி பாக்குற அளவுக்கு நாங்க தான் மாறிட்டோமே. முப்பத்தாறு லட்சம் பேர் இருக்கோமே, எவ்வளவு ஃபீல்டு ஒர்க் பண்ணிருப்போம். இப்ப பயங்கரமான நாங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டோம், சும்மா இல்ல. ஒருத்தர் சொன்னார்ல களத்துல இல்ல அப்படின்ட்டு, நாம திருப்பி கேட்டோம் எந்த களத்துல இல்லைன்ட்டு. ஆனா நம்ம எல்லா களத்திலையும் நின்றுருக்கோம்.
அரசு ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், ஓய்வூதிய திட்ட போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், சாதி மத ஒழிப்பு போராட்டம், தமிழா இணை, மொழியா இணை, தமிழ் தேசிய மாலை இணை, என்னென்ன பேசணுமோ, என்னென்ன ஃபீல்டு ஒர்க் பண்ணணுமோ, எந்தெந்த களத்தில் நிக்கணுமோ எல்லா களத்திலையும் நாம் தமிழர் கட்சி நின்றுக்கு. முப்பத்தாறு லட்சம் பேர் நாம் தமிழர் என்று இணைஞ்சிருக்கிறாங்க. சும்மா இல்லை. அது முப்பத்தாறு லட்சம்ன்றது எத்தனை கோடியா மாறும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அது முதல்ல எங்களுக்கே தெரியாது எத்தனை கோடியா மாறும் அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளவு வேலைகள் கீழே இருந்து நாங்க செஞ்சிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று நாம் தமிழர் கட்சி அதை நோக்கி செல்கிறது. அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், உண்மை ஒரு நாள் வெல்லும், இந்த உலகம் அதை சொல்லும். நாங்க சொல்ல வைப்போம், தமிழ் தேசியம் என்று சொல்ல வைப்போம். அதெல்லாம் நீங்க பார்க்க தான் போறீங்க. எனவே சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.